Hello friends, welcome to our channel. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஆரோக்கியமாக பருப்பு பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த பருப்பு பொடியை சூடான சாதத்தோட நல்லெண்ணெய் இல்லை நெய் கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி இது நல்லா வறுபடணும். லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதும் இதை வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். துவரம்பருப்பு எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் துவரம்பருப்பை வறுத்தோம், இப்போ ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு வறுத்துடலாம். பாசிப்பருப்பும் நல்லா வறுபட்டு லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதும் அதே பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்தது பொட்டுக்கடலை வறுத்துக்கலாம். எல்லாமே ஒரே அளவு தான், இதுவும் ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா சூடாகி லைட்டாக வறுபட்டால் போதும். பொட்டுக்கடலை டக்குன்னு கருகிடும், அதனால் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் அதே பிளேட்டில் மாற்றிடலாம். அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம். இதையும் வறுத்துடலாம். சீரகம் டக்குன்னு கருகிடும், ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்துடணும். கூடவே கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் பவுடராக இருந்தால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துட்டு அதே பிளேட்டில் மாற்றிடலாம். நான் பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் கம்மியாக இருக்கும், அதனால் பத்து பன்னெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரமான மிளகாய் வந்தால் ஒரு ஏழு எட்டு மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாவை லைட்டாக வறுத்துக்கலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை கழுவி காய வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டு மொறு மொறுன்னு ஆகணும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துடலாம். இதையும் லைட்டாக வறுத்துடலாம். மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் அதே பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். சின்ன சின்ன பூண்டாக இருக்கனால நான் ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பல் பூண்டாக இருந்தால் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்தா போதும். இதையும் வெறும் வாணலில் நல்லா வறுத்துக்கலாம். இதை வேறு பிளேட்டில் தனியாக கொட்டி வச்சிடலாம். பருப்பெல்லாம் நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பூண்டையும் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்டான பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோட நல்லெண்ணெய் இல்லை நெய் கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.